நீங்கள் ஒரு காலேஜில் அட்மிஷன் போடுறீங்க, ஒரு மாதமோ இல்லை ஒரு செமஸ்டரோ இல்லை ஒரு வருஷம் கூட அந்த காலேஜில் படிச்சுட்டு சில சந்தர்ப்ப சூழ்நிலையால் உங்களால் அந்த படிப்பை கண்டினியூ பண்ண முடியாமல் டிஸ்கண்டினியூ பண்ணும்போது அந்த காலேஜ் உங்களுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் ஃபுல் ஃபீஸை பே பண்ணால் தான் இதை கொடுப்பேன்னு சொல்லலாமான்னு கேட்டால் சொல்லக்கூடாது. அப்படி சொன்னாங்கன்னா அது சட்டவிரோதம். மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஸ்டூடெண்ட் அவங்க டிஸ்கண்டினியூ பண்ணுறாங்கன்னா வித்தின் வீக் இல்லை ரெண்டு வாரத்துக்குள்ளே அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே அவங்ககிட்ட ரிட்டர்ன் பண்ணணும். நீங்கள் இந்த மாதிரி சர்டிஃபிகேட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் ஃபீஸ் பே பண்ணாதான் கொடுப்பன்றதை சொல்லக்கூடாதுன்றதை சொல்லியிருக்காங்க. ஈவன் அந்த யூனிவர்சிட்டி முழு ஃபீஸை கேட்காம அந்த ஸ்டூடெண்ட் படித்த ஒரு வருஷத்துக்கான ஃபீஸை மட்டும் கொடுங்கன்னு சொல்லி அந்த சர்டிஃபிகேட்டை அவங்க வச்சிருக்கலாமான்னு கேட்டால் அப்படி கூட அவங்க வச்சிருக்கக்கூடாது. அப்படி அந்த ஸ்டூடெண்ட் ஒன் இயர் ஃபீஸை பே பண்ண வேண்டியது இருக்குது, பெண்டிங்கில் இருக்குன்னா அவங்க லீகலாக அந்த அமௌண்ட்டை எப்படி ரெக்கவர் பண்ணணுமோ அப்படி தான் பண்ணணும். நீங்கள் சர்டிஃபிகேட்டை ஹோல்ட் பண்ணி அந்த ஸ்டூடெண்ட்டை பே பண்ண சொல்லி மிரட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி மெட்ராஸ் ஹைகோர்ட் உத்தரவு போட்டிருக்கு.